ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் மீஷோவில் ரெண்டு சுடிதார் ஆர்டர் பண்ணேன். ரொம்ப கம்மி தாங்க ரேட்டு. அதனுடைய ரேட் என்ன, அந்த சுடிதார் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? நான் வாங்கின ரெண்டு சுடிதாரும் செட்டு தான், ஃபேண்ட்டு துப்பட்டா செட்டு தான். அது ரெண்டு தான் வாங்கினேன். நான் ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து, ஃபஸ்ட்டு நான் பிரிச்சுருக்கிறது பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வாங்கினது. இதை நம்ம இப்போ பிரித்து இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாமா? பேக்கிங்லாம் நல்லா இருந்தது பார்க்க. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. இது பார்க்க ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி டல் கலராக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஆனால் துணி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நிஜமாவே உள்ளவும் குத்துற மாதிரி இல்லை. இந்த நூல் மாதிரி இருக்கிறது தான் கொஞ்சம் அந்த மோந்திரம் நம்ம எதனா கொஞ்சம் குத்துற மாதிரி வளையல்லாம் போட்டோம்னா அதில் மாட்டும். மற்றபடி துணி வந்து நல்லாயிருக்கு. காட்டன் சுடிதார் தாங்க, பியோர் காட்டன் இல்லை, மிக்ஸ்டு காட்டன் தான். ஆனால் நல்லா இருக்குது நீட்டாக. இப்போ அதனுடைய துப்பட்டா எந்த அளவுக்கு இருக்கு பார்க்கலாம். இது நல்லா லாங்காக ஜரி வச்ச மாதிரி அழகாக இருக்குது. எனக்கு இதில் பிடிச்சதே இந்த துப்பட்டா தான். ஏன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் ஆர்டர் பண்ண சைஸ் வந்து பார்த்திங்கன்னா XXXL. நான் கொஞ்சம் குண்டாக தான் இருப்பேன், அதுக்காக தான். நம்ம இந்த மாதிரி குண்டாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரிலாம் போட்டோம்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் நீட்டான லுக் இருக்கும். பேண்ட்டு வந்து நேரோ பேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. எலாஸ்டிக் வித் இதுவும் இருக்குது, நாடாவும் இருக்குது, வித் எலாஸ்டிக்கோட போடவும் நல்லா ஃப்ரீயாக தான் இருந்தது. பேண்ட்டும் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது, காட்டன் தான். இதுவும் மிக்ஸ்டு காட்டன் தான், பியூர் காட்டன் இல்லை. ஆனால் நல்லா இருக்குது. இந்த லைன் வந்து பார்க்கவும் பேண்ட்டும் சூப்பராக இருந்தது. இப்போ நெக்ஸ்ட்டு சுடிதார் பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மெரூன் வித் ஒயிட் கலரு. இப்போ அது பிரித்த இதனுடைய பேக்கிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. நான் போஸ்ட் எப்படி பார்த்தனோ அதே மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ இதை பிரிச்சுக்கலாம். இது நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது பார்க்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கலரு வித் மெரூன் வித் ஒயிட்டில். இது நல்லா லாங்காக தாங்க இருக்குது டாப்பு. நல்லா டாப் நல்லா லாங்காக தான் இருக்குது. இதுவும் செமி காட்டன் தான், பியூர் காட்டன் சொல்ல முடியாது. ஆனால் துணி நல்லா சாஃப்டாக தான் இருக்குது, போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ கம்மி விலைக்கு இது எல்லாம் நமக்கு கிடைக்காது. அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போது என்னுடைய துணி வந்து இதுவும் கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது போடுறதும். இந்த கையில் வந்து இந்த சின்ன லைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க, பார்டர் மாதிரி. இதுவும் நல்லா இருந்தது. ஒரே நீட்டாக இல்லாமல் கைக்கு கொஞ்சம் டிசைன் மாதிரி இருந்தது. இதனுடைய ஃபுல் இது காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா இருந்தது.
இது இப்படி தான் இருந்துச்சு. போட்டு பார்த்து நல்லா லாங்காக தான் இருந்தது, ரொம்ப இதுவாலாம் இல்லை. இப்போ இதனுடைய துப்பட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதனுடைய துப்பட்டா மெரூன் கலரில் கோல்டன் ஜரி வந்த மாதிரி இருக்குது. இதுவும் நல்லா இருக்குது. நடுவில் நடுவில் அந்த ஜரி கொடுத்து இந்த மாதிரி சிம்பிளான சுடிதாருக்கு கொஞ்சம் இந்த மாதிரி துப்பட்டா போட்டோம்னா பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். அதுவும் காட்டன் சுடிதார்லாம் போடும்போது இது வந்து நமக்கு செமி காட்டன் மாதிரியே தெரியாது, நல்லா காட்டன் சுடிதார் மாதிரி தான் இருக்கும். நான் பார்த்தப்ப அதில் காட்டன் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் மிக்ஸ்டு காட்டன் தான், பியூர் காட்டன் சொல்ல முடியாது, பியூர் காட்டன் கிடையாது. ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போது இதனுடைய பேண்ட்டு பார்க்கலாங்களா? பேண்ட்டும் நல்லா ஃப்ரீ சைஸாக தாங்க இருக்குது. போடுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்தது போடவும். இது ஃபுல்லாக போட்டு பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்தது. ரெண்டு சுடிதாருமே போடுறதுக்கும் கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது. கொஞ்சம் பேண்ட்டு மட்டும் லைட்டாக டைட்டாக இருந்தது, மற்றபடி வேறு ஒன்றும் ரொம்ப பெரிய எதுவும் இல்லை, ஓகே தான், கொஞ்சம் பரவாயில்ல, கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. நமக்கு வேணான்னா பேண்ட் எதுனா மாற்றி கூட தனியாக வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பேண்ட்டே நமக்கு வந்து சரியாக தான் இருந்தது. இதில் பேக்கெட் வந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் இதில் எந்த பேக்கெட்டும் காணோம். இது ரெண்டுமே என்ன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு சுடிதார் வந்து 340 ரூபா, ஒரு சுடிதார் வந்து 301 ரூபா. நிஜமாக சொல்லுங்கள், இந்த ப்ரைஸுக்கு இந்த சுடிதார் ஒர்த்து தானே? என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஒர்த்து தான். எனக்கு இந்த பிளாக்கில் பிடிச்சதே இந்த ஓனி தான். இந்த இதுவெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருந்தது, தொடவும் அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா மீஷோவில் இருக்கும். எனக்கு பயோ எப்படி லிங்க் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலங்க. தெரியாத விஷயத்தை தெரியலன்னு ஒத்துக்கிறது தப்பு கிடையாது இல்லையா? உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்களும் போய் பார்த்து இந்த சுடிதாரை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி உங்களுக்கு சுடிதார்லாம் போடணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இந்த மாதிரி என்னென்ன ப்ரைஸில் வாங்கி போடுறேன். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.